அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குர்ஆனை மனனம் செய்த ஒருவர் பத்து நபர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லலாம் என்று கூறுகிறார்களே, இது உண்மையா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பல சபைகளில் பல சந்தர்ப்பங்களில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ சொன்னதாக ஒரு செய்தி மக்களுக்கு மத்தியில் பரவுமேயானால் அது திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு மனிதர் குர்ஆனை மனனம் செய்திருப்பாரேயானால் அவர் தன்னுடைய பரிந்துரையின் மூலமாக பத்து நபர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லலாம். அதாவது நரகம் உறுதி செய்யப்பட்ட பத்து நபர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லலாம் என்ற கருத்தில் இப்னு மாஜா எனும் நூலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸ் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் வரிசையில் கசீர் இப்னு ஜாதான் என்ற ஓர் அறிவிப்பாளரும் அபு உமர் என்ற மற்றொரு அறிவிப்பாளரும் இடம்பெறுகிறார்கள். கசீர் இப்னு ஜாதான் என்ற இந்த அறிவிப்பாளரை பொறுத்தவரை இவர் யார் என்றே அறியப்படாதவர் என ஹதீசு கலை நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் அபு உமர் என்பவர் பொய் சொல்லக்கூடியவர் என்று ஹதீசு கலை நிபுணர்களால் சந்தேகிக்கப்பட்ட ஒரு நபர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி, அந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் தொடரில் யார் என்றே அறியப்படாத ஒரு நபரும் பொய்யர் என்று சந்தேகிக்கக்கூடிய அளவிற்கு இட்டுக்கட்டி பல செய்திகளை சொல்லி பொய்யர் என்ற பெயரை பெற்ற ஒருவரும் இடம்பெறுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த செய்தியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்க மாட்டார்கள் என்ற முடிவுக்குத்தான் வர வேண்டும். இது ஹதீஸ் கலை அடிப்படையில் இப்படி ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை என்பதற்கு ஆதாரமாக அமைகிறது. மேலும் குர்ஆனை மனனம் செய்த காரணத்தால் அந்த நபருக்கு அல்லாஹ் நற்கூலியை கொடுப்பான் என்று சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இவர் குர்ஆனை மனனம் செய்ததற்காக இவருடைய பொறுப்பில் பத்து நபர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பரிந்துரை வாய்ப்பை அல்லாஹ் இவருக்கு கொடுப்பான் என்பதோடு சேர்த்து நரகம் என்று அல்லாஹுவால் உறுதி செய்யப்பட்ட பத்து நபர்களை இவர் பரிந்துரை செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல முடியும் என்பதாக அந்த வாசக அமைப்பு இருப்பதை பார்க்கிறோம்.
அன்பானவர்களே, ஒருவருக்கு நரகம் என்று அல்லாஹ் முடிவு செய்த பிறகு அதை மாற்றி பரிந்துரை செய்து அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அதிகாரம் ஒரு தனி நபருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இது இஸ்லாமிய அடிப்படையையே தகர்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹுவின் அதிகாரத்தில் தலையிடுவதற்கு நபிமார்களுக்கே அனுமதி இல்லை என்றிருக்கும் பொழுது குர்ஆனை மனனம் செய்த காரணத்தால் தனி மனிதருக்கு இப்படி ஒரு அதிகாரம் கிடைத்து விடுகிறது என்பதை யாரும் ஏற்க முடியாது. எனவே ஒருவர் குர்ஆனை மனனம் செய்வது நற்செயல், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான கூலியை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். அதன் மூலம் குர்ஆன் பாதுகாக்கப்படும். எப்பொழுதெல்லாம் குர்ஆனை ஓத வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் மனனமாக இருக்கிற காரணத்தால் குர்ஆனை பார்த்து ஓத வேண்டிய தேவையில்லாமல் ஓதிக்கொண்டே இருக்கலாம். இப்படி பல நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை அவர்கள் மீது இட்டுக்கட்டி சொன்னதாகத்தான் இதை பார்க்க முடிகிறதே தவிர இந்த ஹதீஸுக்கு ஆதாரம் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.